ஹாய் வியூவர்ஸ், இந்த உலகத்தில் அணு ஆயுத போரே வந்தாலும் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய 5 நாடுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். World top 5 info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி support பண்ணுங்கள். நம்ம முதல்ல பார்க்க போகிற நாடு பூட்டான். ஒரு சிறிய அமைதியான நாடு. உலக அரசியலிலிருந்து விலகி இருக்கும் இது 1971ஆம் ஆண்டு ஐநாவில் உறுப்பினரானாலும் எப்போதும் நடுநிலையான நாடாக இருக்குது. மலைகளால் சூழப்பட்ட பூட்டானின் இருப்பிடம் அந்நாட்டை அணுகுவதை கடினமாக்குது. இந்த நாடு அணு ஆயுத போர் வந்தாலும் தாக்கப்பட வாய்ப்பு குறைவு. இது மாதிரி பேரிடர் காலத்தில் பாதுகாப்பான இடமா பூட்டானை சொல்கிறதுக்கு அதோட மலைப்பகுதிகளும் முக்கிய காரணமாக இருக்குது. நாம் ரெண்டாவதாக பார்க்க போகிற நாடு இந்தோனேஷியா. இந்தோனேஷியா ஒரு சுதந்திரமான வெளியுறவு கொள்கை உள்ள நாடாக இருக்குது. பெரிய சர்வதேச போரில் யாருக்கும் ஆதரவு கொடுக்காம நடுநிலையாக இருந்து வருது. இந்த அணிசேரா நிலைப்பாடு அணு ஆயுத போரில் இந்த நாடு பாதிக்கப்படாமல் காப்பாற்றப்படக்கூடியதாக இருக்குது. அதோட இந்தோனேஷியா எதிர்காலத்துலேயும் எந்த நாட்டோடையும் நேரடியான மோதல்களில் ஈடுபட வாய்ப்பில்லை. நாம் மூணாவதாக பார்க்க போகிற நாடு சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்து ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்குது. நீண்ட காலமாக ஒரு நடுநிலையான நாடாக இருக்குது. இந்த நாடு சமீபத்தில் எந்த போர்லையும் ஈடுபடலை, எந்த நாட்டுக்கும் ஆதரவும் தெரிவிக்கலை. இந்த நாடு எந்த ஒரு அவசர நிலைக்கும் தயாராக இருக்குது. இந்த நாடு அதோட மக்களை காப்பாற்ற பெரிய அளவுக்கு நிலத்துக்கு அடியில் அணுசக்தி எதிர்ப்பு முகாம்களை கட்டியிருக்காங்க. மேலும் எந்த ஒரு பேரிடருக்கும் தயாராக இருக்காங்க. நாம் நாலாவதாக பார்க்க போகிற நாடு நியூசிலாந்து. அமைதிக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய நாடாகவும் சர்வதேச போர்கள்லேருந்து விலகியும் இருக்குது. இந்த நாடு மலைகளால் சூழப்பட்டும் சண்டைக்கார நாடுகள்கிட்டருந்து தொலைவிலையும் இருக்கிறதுனால இந்த நாடு அணு ஆயுத போரில் பாதிக்கப்பட வாய்ப்பு இல்லை. பாதுகாப்பான நாடாகவும் இருக்குது. நாம் கடைசியாக பார்க்க போகிற நாடு ஐஸ்லாந்து. மிகவும் அமைதியான நாடான இது இதுவரை எந்த போர்லையும் பங்கேற்றதில்லை. இந்த நாட்டுக்குன்னு தனிப்பட்ட இராணுவமும் கிடையாது. இந்த நாட்டோட தொலைதூர இருப்பிடமும் அமைதியான அரசியல் சூழலும் இந்த நாட்டை அணு ஆயுத போர்லேருந்து பாதுகாப்பு அளிக்கிறது.